சில பேர் சொல்கிறாங்க இந்த டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கூட்டல் பார்த்தீங்கன்னா ஒன்பதில் வருது. ஸோ இந்த ஒன்பதில் வந்துட்டு நிறைய பேர் இந்த இயரில் யாரெல்லாம் மேரேஜ் எல்லாம் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அதில் ஏதோ நயன் நம்பர் அப்படின்றாங்க. இதெல்லாம் உருட்டா என்னது சார்?
உருட்டு தான். நேற்று ஒரு லேடி பேசுகிறாங்க, என் வாழ்க்கையே வீணாக போச்சு, அப்பா சரியில்லை, அம்மா வாழ்க்கை சரியில்லை, கல்யாணம் பண்ணானா அவனும் சரியில்லை, பிள்ளை பிறந்திருக்கு அதுவும் சரியில்லை, ஏமா இப்படியே குழப்பிட்டே இருக்கிற, கல்யாணமே ஆகாமல் எத்தனையோ பேர் இருக்கான், அம்மா அப்பா இல்லாமல் எத்தனையோ பேர் அனாதையாக வாழ்றாங்க, பிள்ளை இல்லாமல் எனக்கு எத்தனை பேர் அழுதுட்டு ஃபோன் பண்ணுறாங்க தெரியுமா, உனக்கு எல்லாம் கிடைச்சிருக்குது, எல்லாத்துக்கு மேலே குறை சொல்லிட்டே இருக்கிறேன். அப்போ நம்மளுடைய திட்டங்கள் பெருசாக ஆக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கூட நம்மளுக்கு கம்மியானது மாதிரி தெரியும். வருடத்துக்கு வரக்கூடிய ராசி பலன், நட்சத்திர பலன், லக்ன பலத்தெல்லாம் ஒரு பாசிட்டிவ்க்காக எடுத்துக்கலாம். காலையில் கிளம்புறோம், காலண்டரை திருப்புறோம், மகரம் லாபம்னு போட்டிருக்கா, ஹாப்பியாக கிளம்ப வேண்டியது. ஒருவேளை நான் மகரம் நஷ்டம்னு போட்டுருந்துச்சுன்னா தண்ணி குடிச்சிட்டு அவனை ரெண்டு வாரத்தை திட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கிளம்புங்க, ஓகேங்களா? நல்லது போட்டுதான் நல்லது, கெட்டது போட்டிருந்தா அவனை நம்பக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டு கிளம்ப முடியாது. நம்மளை பொறுத்தளவுக்கு நல்லதாக இருக்கணும். ஆள் Facebook லேயோ WhatsAppலேயோ மெசேஜ் போடுறது வேலை இல்லை. இப்போ வந்து Facebook WhatsAppலாம் நம்மளுக்கு நிறைய நன்மைகளை செஞ்சுருக்கு, ஓகேங்களா?
ஆமாங்க சார்.
இப்போ என்னுடைய மனைவிட்டையோ என்னுடைய க நான் ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு கணவன்ட்டையோ நான் செஞ்ச தப்புகளை என்னால் நேரடியாக மூஞ்சியை பார்த்து என்ன செய்ய முடியாது, மன்னிப்பு கேட்க முடியாது.
மன்னிப்பு கேட்க முடியாது. ஈகோ.
ஆனால் WhatsAppல் சாரின்னு ஒரு மெசேஜ் போட்டுடலாம், போட்டுட்டு நம்ம செல்லை ஆஃப் பண்ணி கூட வச்சிடலாம். நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்கள் மேனேஜரை பார்த்து சிரிக்கிறீங்களா கம்பெனியில், அந்த நான் யாருன்னே தெரியாது இல்லைங்களா?
கரெக்டு கரெக்டு.
அவன் எந்த எந்த ஊரில் பிறந்தான், எவனுக்கு பிறந்தான், அவன் கேரக்டர் என்ன, அவன் யார், அவன் என்ன படிச்சிருக்கான், எதுவுமே தெரியாது.
யாரு என்ன ஏது
மேனேஜர்ன்ற ஒருதுனால அவனை பார்த்து வணக்க வைக்கிறது, சிரிக்கிறது.
வேற வழி இல்லாம.
உன் பொண்டாட்டிக்கு வணக்கம் வைக்கிறது சிரிச்சா என்ன, இல்லைன்னா உன் புருஷனை வணக்கம் வைக்கிறது சிரிச்சா என்ன, காலைல எழுந்துச்சு குட் மார்னிங் சொல்கிறது தப்பு இல்லை, அதுக்குன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை, ப்ராக்டிக்கலாக இருக்கலாம், நான் நடிப்பாக இருக்க தேவையில்லை. ஆனால் நம்ம அங்கே காட்டக்கூடிய இழிப்புகளை இங்கே காட்டிடலாம்.
வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு நம்ம கூட ரொம்ப ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்மளோட ஆஸ்தான பியூட்டிஃபுல் ஸ்பெஷல் கெஸ்ட் கா பார்த்திபன் சார் வந்திருக்காரு. வணக்கம் சார்,
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கிறேங்க,
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களை வந்து பார்க்கறதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி சார்.
சந்தோஷம்.
எப்படி இருக்கு சார் உங்களுக்கு இந்த நியூ இயர்லாம்?
எனக்கு எப்பயுமே எல்லா நியூ இயரும் நல்ல நியூ இயர் தான். நியூ இயர் அப்படின்றது எதுவும் இல்லை, எல்லா நாளும் காலைல விடிய விடிய ஒவ்வொரு நாளும் சிறந்த நாள் தான். இது வந்து மக்கள் பொதுவாக தன்னை வந்து செல்ஃப் பூஸ்ட்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம ஒரு புதுசாக துவங்குறோம். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் துவங்குறப்ப அதில் ஒரு எக்ஸ்ட்ரா என்ன சொல்கிறதுனா ஒரு முக்கியத்துவமோ இல்லைன்னா அதில் ஒரு அக்கறையோ நம்ம செலுத்துகிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒவ்வொரு நாளை தொடங்குறப்பையும் அதில் ஒரு ஒரு சின்ன வழிபாடோட தொடங்குறது, இல்லைன்னா ஒரு நல்ல எண்ணத்தோட தொடங்குறது, எம் ஏதோ ஒரு துவக்கம் நமக்கு தேவைப்படுது இல்லைங்களா?
ஆமா, கண்டிப்பா.
ஏதோ ஒரு துவக்கம். நம்ம வருஷம் வருஷம் பர்த்டே கொண்டாடுறதுல என்னதான் அது பர்த்டேக்கு ஏதாச்சும் நடக்குதுன்னா ஒன்றும் கிடையாது.
ஆக்சுவலாக கவலை தான் சார், அது ஒரு ஒரு வயசு ஏறுதுன்னு.
ஆமாம், ஒவ்வொரு வயசு ஏறுதுன்னு வயசா. இது என்னன்னா நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டான ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டை நம்மளாக தான் ஏற்படுத்திக்க வேண்டியிருக்கு. அதனால சமூகம் வந்து பொதுவாக தன்னை அப்படியே தள்ளி கொண்டு போகிறதுக்கு ஒரு நல்ல விழாக்களை நடத்திக்கிட்டே வராங்க.
ம்
அதில் ஒரு விழாக்கள் இது. அப்போ புதுசாக ஒரு லைஃப் ஆரம்பிக்கிறோம். போன வருஷம் தோத்துருந்தா கூட பரவாயில்ல, நம்ம ஒவ்வொரு கேமையும் என்ன செய்யறோம்னா வேகமாக முடிச்சுட்டு, நான் அடிக்கடி சொல்லுவேன் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுகளுக்கு, ஒரு பெரிய கோலை எங்கேயுமே ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க.
ம் ஏன் சார்?
உங்களால் முடியாமல் போயிடலாம். ஒரு வேளை முடியாமல் போயிட்டா தோல்வி. நேற்று ஒரு லேடி பேசுகிறாங்க, என் வாழ்க்கையே வீணாக போச்சு, அப்பா சரியில்லை, அம்மா வாழ்க்கை சரியில்லை, கல்யாணம் பண்ணானா அவனும் சரியில்லை, பிள்ளை பிறந்திருக்கு அதுவும் சரியில்லை, ஏமா இப்படியே குழப்பிட்டே இருக்கிற?
ம்
கல்யாணமே ஆகாமல் எத்தனையோ பேர் இருக்கான், அம்மா அப்பா இல்லாமல் எத்தனை பேர் அனாதையாக வாழ்கிறாங்க, பிள்ளை இல்லாமல் எனக்கு எத்தனை பேர் அழுதுட்டு ஃபோன் பண்ணுறாங்க தெரியுமா?
கரெக்ட்.
உனக்கு எல்லாம் கிடைச்சிருக்குது, எல்லாத்துக்குமே குறை சொல்லிட்டே இருக்கிறேன்.
ம்
அப்போ நம்மளுடைய திட்டங்கள் பெருசாக ஆக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கூட நம்மளுக்கு கம்மியானது மாதிரி தெரியும், அதிகமாகிட்டு இருக்கும்.
எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாயிடுதுன்றீங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, சின்ன சின்ன கோலாக ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்.
ஆ
இன்ன ஒரு சைக்கிள் வாங்குறது ஒரு பெரிய சக்ஸஸ். நம்ம ஏன் வந்து ஆடியிலையும் பென்ஸ்லையும் இருக்கணும்? ஒரு சைக்கிள் வாங்குறது, ஒரு ஸ்கூட்டி வாங்கினா அதில் ஒரு பெரிய சக்ஸஸ். அதுக்கு அதை ஒரு ஒரு நல்லா மாலை போட்டு உங்களுக்கு ஏதாச்சும் வழிபாடு இருந்தால் அதை ஹாப்பியாக நிறைய ஸ்வீட்டு கொடுத்து நம்மளால் எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ லைஃப்பை என்ஜாய் பண்ணுறோம். அப்போ என்னென்னா சின்ன சின்ன கோலாக ஃபிக்ஸ் பண்ணுறது. என் ஒய்ஃப் ஒரு ஹோட்டலுக்கு கூட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்தா அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு அப்படின்ற மாதிரி. நம்ம வந்து இங்கேருந்து நம்ம அமெரிக்காவுக்கோ டார்ஜிலிங்கோ சிம்லாவுக்கோ போகணும்னு அவசியம் இல்லை. பக்கத்து தெருவில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு வந்தால் கூட குடும்பத்தோட ஒரு நாலு பேர் ஷேர் பண்ணி அவங்கவுங்க தட்டில் இருக்கிறதெல்லாம் அள்ளி போட்டு சாப்பிட்டா அது சிம்லாவுக்கு போயிட்டு வந்ததோட ஹாப்பி.
அது ஒரு ஹாப்பி தானே. ம்
சிம்லாவுக்கு இங்கேருந்து போய் சண்டை போட்டு வரதை விட பக்கத்து தெருவில் ரெஸ்டாரண்ட் போயிட்டு வரது ஹாப்பின்ற மாதிரி. இது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை நம்மளாகவே சுயமாகவே சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் மனிதர்கள் எடுக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் ஆண்டு வருட பிறப்பு. அதிலே வந்து நம்ம என்ன செய்கிறோம், தமிழ் வருட பிறப்பே ரெண்டு கொண்டாடுறோம், ஆங்கில வருட பிறப்பு கொண்டாடுறோம், தெலுங்கு வருட பிறப்புக்கும் நம்ம என்ன செய்கிறோம், அதையும் கொண்டாடுறோம்.
ஆமா, ரெண்டா வச்சிருக்கோம். அது என்ன கொண்டாடிட்டு இருக்கோம்?
எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சேர்த்து கொண்டாடுறோம். அதுக்கப்புறம் வேற எவனாச்சும் வச்சிருந்தானா அதையும் எடுத்து வச்சு கொண்டாடுறோம் இல்லைங்களா? காதலர் தினம் கொண்டாடுறோம், பிரிவு தினம் கொண்டாடுறோம், அம்மா டே, எல்லாம் எல்லா டேயும் கொண்டாடுறோம்.
அது இப்போ அம்மா டே, அப்பா டே, children's day, lovers day
அது எல்லாமே என்னன்னா நம்மளுடைய லைஃப்பை டெய்லி டெய்லி புதுசு புதுசாக வச்சுக்கிறது, புதுசு புதுசாக வச்சுக்கிறதுக்கான முயற்சி தானே தவிர இது தப்பு ஒன்றும் இல்லை.
ஹேப்பனிங்கா.
அதனால் இதை கொண்டாடுறதுனால நம்மளுக்கு எதுவும் நல்லதும் கிடையாது. நம்ம பொதுவாக ஜோசியத்தில் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஆண்டுகள் பிறந்துருச்சு, புத்தாண்டு என்கிட்ட நிறைய பேர் நிறைய டிவியில் நானும் பேசியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும்லாம் கேட்பாங்க. இது வந்து ஆண்டுகளுக்கு நம்ம பலன் சொல்கிறது கிடையாது. ஏன்னா ஆங்கில ஆண்டுகளை தான் நம்ம இப்போ பேசுகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது கிரிகோரியன் ஆண்டு.
ஆமா.
இந்த கிரிகோரியன் ஆண்டுக்கு இப்போ ஒரு சின்ன வரலாறு இருக்குது. இது வந்து கிறிஸ்து பிறப்போட ஒட்டி கொண்டு வராங்க.
ம் ம் ம்
அதனால் வந்து இதுக்கு அந்த பிறப்பு மட்டுமே வரலாறு, அதுக்கு வேற ஒரு கணக்குகள் எதுவும் கிடையாது. அது பன்னெண்டு ஆண்டு பன்னெண்டு மாதங்களுக்கு ஒவ்வொரு அரசர்களுடைய பேர். ஃபஸ்ட்டு பத்து மாதமாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னால் பதினாலு நாள் தள்ளி போட்டு பன்னெண்டு மாதமாக மாற்றினாங்க. நம்ம ஊருக்கு வந்து ஒரு முந்நூறு நானூறு வருஷம் தான் ஆகுது இந்த சிஸ்டம். இது வந்து வேர்ல்டு வைடு ஈஸியாக இருக்குன்னா எடுத்துக்கிறோம். ஆனால் நம்மளுடைய தமிழ் மாதங்களுக்கு பேசிக்காக கணித பாரம்பரியங்கள் இருக்குது. அப்போ தமிழ் வருட பிறப்புகள் அதனால தான் வந்து மகாராஜா, சக்கரவர்த்தி, ராஜா, மந்திரின்லாம் வருட பிறப்பு வருடங்களுக்கு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் பலன் சொல்கிறது வந்து வருட பலன். அந்த கலியுகத்திலேருந்து முதல் அந்த சித்திரைக்குள்ள கிரகங்கள் போகும்பொழுது எப்படி ஆரம்பிச்சிருக்கு, இது எதனோட பேசிக்கில் ஆரம்பிச்சு, இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வருட ப வெண்பாவே இருக்குது.
வருடப்பலன். அப்பா.
சரிங்களா? அந்த வெண்பா மொத்தம் அறுபது வருடங்களுக்கு வெண்பாக்கள் இருக்குது. அந்த அறுபது வெண்பாக்கள் அடிப்படையில் இந்த வருடம் இப்படி இருக்குன்னு சொல்லி நம்புறாங்க. அது ஒரு டைப் ஆஃப், அது ஒரு நம்பிக்கை. ஒருவேளை கிரிகோரியன் காலண்டரை உருவாக்கினவங்க இன்னொரு ஐநூறு வருஷம் கழிச்சு இதுக்கு கூட வெண்பா எழுதலாம்.
மக்கள் வந்து எதெல்லாம் நம்புகிறாங்களோ அது சம்மந்தமான நம்ம ஒரு முடிவு எடுக்கிறது ஒரு பெரிய, அதாவது எல்லாருக்கும் வ- வந்தது தானே. அப்படி வந்தது அடி அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எதாக இருந்தாலும் அதுக்கு கணிதம் கணிதமே இல்லாமல் இருந்தாலும், கணக்கே இல்லாமல் இருந்தாலும், நம்பிக்கையே இல்லாமல் இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குது இல்லையா? அந்த வகையில் அதை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறதுல இதில் என்னவா பார்க்குறாங்க ஜோசிக்காரங்கன்னா, இந்த ஆண்டுக்கு நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், அது வந்து இந்த ஆண்டு இருக்க இந்த ஆண்டு நம்மளுக்கு என்ன செய்யும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒவ்வொருத்தவங்களும் ராசி பலன், நட்சத்திர பலன், இந்த ஆண்டு பலன், வருஷ பலன், இந்த மாதிரி நட்சத்திரங்களுக்கு சொல்கிறது, லக்னத்துக்கு சொல்கிறது, ராசிகளுக்கு சொல்கிறது சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு ஒரு பூஸ்ட் தானே.
ம். அசம்ஷன் சும்மா.
சரிதான் இல்லைங்களா? போட்டு வர
இது பூஸ்ட்ன்ற பட்சத்தில் பரவாயில்ல சார், பட் நெகட்டிவா இம்பாக்ட் பண்ணும்போது லைஃபே கெடுக்குதே.
நெகட்டிவாக சொன்னாங்கன்னா நம்பாதீங்கன்னு சொல்கிறேன்.
ம்.
அதாவது வந்துங்க லாஜிக்காக சொல்கிறது வேறு, ஓகேங்களா?
ஓகே.
இப்போ சிகரெட்டு குடிக்காத கேன்சர் வரும் அப்படின்னு சொன்னால் ஓகே, தப்பு இல்லை.
ம். ம்.
நேற்று ஒரு லேடி வந்து டிவோர்ஸ் பண்ண போகிறாங்களா, எதுக்கு டிவோர்ஸ் பண்ணால் கூல் லிப்பு போடுறாரு எங்கள் வீட்டுக்காரரு அப்படிங்கிறாங்க. கூல் லிப்புனா என்னம்மான்னு கேட்டேன்.
ம்.
இந்த உதட்டுக்கு கீழே வந்து இந்த புகழை மாதிரி வைக்கிறது, அது வந்து லேட்டஸ்ட்டாக பேக்கேஜிங்காக ஒரு டீ பேக் மாதிரி இருக்கும், அதை தூக்கி வாய்க்குள்ள வச்சுக்கிறாங்க. கசக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது சமூகத்தில், நாகரிகம் இல்லாமல். அதுக்காக என்னென்னா இது இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று லாஜிக் இல்லாத ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்க தேவையில்லை, சரிங்களா? கூல் லிப்பு வருதுன்னா அதுக்கு ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம், இல்லைன்னா அவர்கிட்டே பேசலாம். இதுக்காக டிவோர்ஸ் பண்ணுறதுங்கிறது
ரொம்ப முட்டாள்தனமா இருக்கு சார்.
முட்டாள்தனம் இல்லைங்க. அவங்களுக்கு அது ஏதோ வேறவங்க என்னமோ அது பெரிய ஒரு பெரிய அபின் மாதிரியும் ப்ரௌன் சுகர் மாதிரியும் சொல்லியிருப்பாங்க போல இருக்குது, ஓகேங்களா? இந்த வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. இருந்தாலும் நான் சொல்கிறது, மக்கள் வந்து ஒவ்வொன்றையும் தப்பு தப்பாக பார்க்குறவங்க, அவங்க வந்து இந்த மாதிரி யூடியூப்பில் போகக்கூடிய த சாதாரணமாக வரக்கூடிய வருடத்துக்கு வரக்கூடிய ராசி பலன், நட்சத்திர பலன், லக்ன பணத்தெல்லாம் ஒரு பாசிட்டிவ்க்காக எடுத்துக்கலாம். காலையில் கிளம்புறோம், காலண்டரை திருப்புறோம், மகரம் லாபம்னு போட்டிருக்கா, ஹாப்பியாக கிளம்ப வேண்டியது.
ஹாப்பி.
ஒருவேளை நான் மகரம் நஷ்டம்னு போட்டுருந்துச்சுன்னா தண்ணி குடிச்சிட்டு அவனை ரெண்டு வாரத்தை திட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கிளம்புங்க, ஓகேங்களா? நல்லது போட்டுதான் நல்லது, கெட்டது போட்டுருந்தா அவனை நம்பக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டு கிளம்ப முடியாது. நம்மளை பொறுத்தளவுக்கு நல்லதாக இருக்கணும் வாழ்க்கை, அவ்வளோதான்.
நம்ம மைண்ட் ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும்.
நம்ம வந்து ஒருத்தன் கெட்டது சொல்கிறான்னா அதை நம்பக்கூடாது, நல்லது சொல்கிறான்னா அவனை அதிகமாக நம்பணும், அவ்வளோதானே தவிர நம்மளுடைய வாழ்க்கை, நான் சொல்கிறது என்ன நட்சத்திரம் வந்தாலும், என்ன இது வந்தாலும், என்ன கிரகங்கள் பெயர்ந்தாலும் நமக்கு எழுதப்பட்ட விதி நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒன்றும் அடுத்த, நான் அடிக்கடி கேட்குறதா, நீ போன வருஷம் நான் இல்லைன்னா இந்த வருஷம் கலெக்டராக ஆயிர போகிற, ஒன்றும் கிடையாது.
ம்.
நம்மளுடைய லைஃப் அப்படியே தான் போக போகுது.
ம்.
அதை ஹாப்பி ஹாப்பியாக தள்ளிட்டு போகிறது முக்கியம். அதுவும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் நிறைய தவறுகள் பண்ணுறோம். திடீர்னு என் ஒய்ஃபை திட்டிடுறேன், சொல்லாத வார்த்தையில் திட்டிடுறேன்.
ம்.
எனக்கு ஒரு நைட்டு, ஒரு நாள் நைட்டு பன்னெண்டே முக்காலுக்கு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க.
நைட்டு.
நைட்டு பன்னெண்டே முக்காலுக்கு என் ஒய்ஃப் திட்டிட்டுருச்சு. திருப்பியும் ஃபோன் பண்ணி சாரிங்க அவர்கிட்ட கொடுங்க அப்படிங்கிறாங்க. எடுத்து கொடுக்குறேன்னே அவங்க அவர் பேசுகிறாரு. என் ஒய்ஃபை வந்து நான் வந்து கோவத்தில் அசிங்கமாக பேசிட்டேன்.
ஓ.
இவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, நான் இல்லாட்டினா நீ சீப்பட்டு போவ அப்படின்னு இந்த அம்மா சொல்லிக்கிறாங்க.
ம்.
அந்த அம்மா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமாம் உனக்கு இதுதான் வேலை, நான் இல்லாட்டினா நீ என்ன செய்வ அப்படின்னு, நான் இல்லாட்டினா நீ இல்லாட்டினா என்ன ஆளா இல்லைன்னு சொல்லி இந்த அம்மா கேட்டுருக்குது சும்மா. அப்படின்னா எவன் கூடாச்சுமே வாழுன்னு சொல்லிக்கிறார். அப்போ வார்த்தைகள் என்ன ஆயிடுச்சுன்னா தப்பு தப்பாக புரிஞ்சு பன்னெண்டு பன்னெண்டே முக்காலுக்குலாம் வண்டி எடுத்துட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடுச்சு நைட்டு, சரிங்களா?
புரியுது புரியுது. தப்பு தப்பா உபயோகம். ஐயோ.
இப்போ இந்த இடத்துல வந்து நடந்து முடிஞ்சிருச்சு, சரிங்களா? ஜட்ஜ்மெண்ட் எழுதுறது யார் மேலே தப்பு இருக்குது?
ரெண்டு பேர் மேலேயும் தான் இருக்கு.
யார் மேலேயும் தப்பு இல்லை. ஜட்ஜ்மெண்ட் எழுதுறது குடும்பம் இல்லை, இல்லைங்களா? யார் மேலே தப்பு இருந்தாலும் அதை என்ன செய்யணும்னா எரேஸ் பண்ணணும், சம்பவத்தை டெலிட் பண்ணிடணும்.
ஓகே,
யார், ஏன்னா எல்லாரும் எமோஷனல் ஸ்டூபிட் தானே நம்ம. அப்போ சரி நான் தெரியாமல் பேசிட்டேன் விட்டுரு, அதை பற்றி பேசாத அப்படின்னு இந்த மாவும் சொல்லணும், அந்த ஆளும் சொல்லணும். சொல்லிட்டு யார் குற்றவாளிங்கிறது இங்கே தேவையில்லை, யார் நிரபராதின்றது தேவையில்லை. நம்ம என்னங்க தீர்ப்பு எழுதி இதாக போட போகிறோம், தண்டனையாக கொடுக்க போகிறோம், எதுவுமே தேவையில்லை. அப்போ நாளைக்கு இருந்து இதை மறந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ டெய்லியுமே வந்து நம்ம மறக்கிறதுக்கு ஒரு காரணம் தேவை, ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு காரணம் தேவைனால ஒருவேளை சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மனைவியோடையோ நண்பனோடையோ அப்பா அம்மாவோடையோ ஏதோ தப்பாக பண்ணிட்டோம், பேசிட்டோம், அந்த இடத்துல நான் பேசியிருக்க கூடாது, கூட்டத்தில் எமோஷனலாக பேசிட்டேன் அப்படின்னு ஒரு உணர்வு வரும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிக்கிறப்ப ஒரு ஃபோன் போட்டு போன வருஷம் பேசுனதுக்கு சாரி சாரி தெரியாமல் பேசிட்டேன் மன்னிச்சுக்க அப்படின்னு சொல்கிறதுக்காக ஏதாச்சும் ஒரு தொடக்கம் இருந்தால் தான் நம்ம இதெல்லாம் கேட்க முடியும்.
கரெக்டு.
அப்போ ஏதோ ஒரு காரணத்தை வச்சு நம்மளுடைய மன்னிப்புகளையும் நம்மளுடைய வாழ்த்துக்களையும் நம்மளுடைய நற்பண்புகளையும் நம்மளுடைய பாசிட்டிவிட்டியையும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இதை பயன்படுத்துறதுல எந்த தப்பும் கிடையாது.
கிடையாது. ம்
அது இது மாதிரி இன்னும் ஒரு பத்து பாஞ்சு இருந்துச்சுன்னா இன்னும் சந்தோஷம் தான். அப்போ தீபாவளி, பொங்கல் இது மாதிரி எதையாச்சும் ஒன்று எடுத்துக்கிட்டு கடந்த காலங்களில் நம்ம செஞ்ச தப்போ அல்லது கடந்த காலத்தில் நம்மளுக்கு பிடிக்காத வேண்டத்தகாத செயல்களாலேயோ இருந்துச்சு அப்படின்னா அதை ஃப்ரெஷ் பண்ணுறது. அப்போ வெறுமனே ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ மெசேஜ் போடுறது வேலை இல்லை. இப்போ வந்து Facebook வாட்ஸ்அப்லாம் நம்மளுக்கு நிறைய நன்மைகளை செஞ்சுருக்கு, ஓகேங்களா?
ஆமாங்க சார்.
இப்போ என்னுடைய மனைவிட்டையோ என்னுடைய க நான் ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு கணவன்ட்டையோ நான் செஞ்ச தப்புகளை என்னால் நேரடியாக மூஞ்சியை பார்த்து என்ன செய்ய முடியாது, மன்னிப்பு கேட்க முடியாது.
மன்னிப்பு கேட்க முடியாது. ஈகோ.
ஆனால் வாட்ஸ்அப்பில் சாரின்னு ஒரு மெசேஜ் போட்டுடலாம், போட்டுட்டு நம்ம செல்லை ஆஃப் பண்ணி கூட வச்சிடலாம், ஓகேங்களா?
ம்
கூச்சமாக இருந்தால் கூச்சமாக இருந்தால் சரிங்களா, ஈஸி.
புது டெக்னிக்.
நான் நான் என்னுடைய குரூப்பில் நான் சொல்லுவேன், என்ன கிளா கிளாஸ் நடக்கும்போது சொல்லுவேன், ஆண்கள் பெண்களுக்கு உங்கள் ஒய்ஃபுக்கு, பெண்கள் உங்களுடைய ஹஸ்பண்டுக்கு I love you message அனுப்புங்க. நேராக அவங்களால சொல்லவே முடியாது வாழ்க்கையில். கல்யாணத்துக்கு பிறகு யாருமே யாருக்கும் I love you சொல்லவே முடியாது, ஓகேங்களா?
சத்தியமாக சொல்ல மாட்டாங்க.
ஆனால் மெசேஜ் அனுப்பிச்சு பாருங்க, அன்னைக்கு இருந்து அவங்களுடைய லைஃபு ஒரு ஒரு மாதமாச்சும் பெட்ரோல் போட்ட மாதிரி ஓடும், இல்லைங்களா? அதனால் இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் அன்பை பரிமாறிக்கொள்வது, தவறுகளை ஏற்றுக்கொண்டு, அவங்க தப்பாகவே இருந்துட்டு போட்டுமே, இப்போ என்ன நம்ம தூக்குலையா போட போகிறான், சரி ஏன் தப்பு தான் விடு, அதையும் நம்ம என்ன ஆமாம் நான் தான் செஞ்சேன் தப்பு விடு அப்படின்னு சொல்லாமல் தெரியாமல் பட்டேன்னு சொல்கிறது, அதுலேயும் நம்ம ஒரு ஈகோவாக இது இல்லாமல் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைங்கிறது வந்து ரொம்ப ஐயாயிரம் வருஷம் வாழ போகிறதில்ல, ஐம்பது வருஷம் நூறு வருஷம் வேகமாக ஓடி போயிடும்.
அது சரி.
அதுக்குள்ளே ஒரு ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு அவங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள், அப்போ சின்ன சின்ன விஷயங்கள் தான் வாழ்க்கை.
ஒரு சின்ன சின்ன இது.
அப்போ அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட மிஸ் பண்ணாமல் வாழணும். பெரிய விஷயங்களை மிஸ் பண்ணிடலாம், தப்பு இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள், ஏன்னா நம்ம டெய்லி டெய்லி மூஞ்சியை பார்க்குறோம், சரிங்களா? டெய்லி டெய்லி மூஞ்சியை பார்க்குறோம், டெய்லி டெய்லி சமைச்சு போடுறோம், டெய்லி டெய்லி பேசுகிறோம். வாழ்க்கை இப்படியே தான் போக போகுது. இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் இதே பொண்டாட்டி இதே புருஷன் தாங்கிறப்ப டெய்லி பேசி பேசி சண்டை வந்து சண்டை வந்து சலிச்சு போயிடுறது மாதிரி இல்லாமல் நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்கள் மேனேஜரை பார்த்து சிரிக்கிறீங்களா கம்பெனியில், அதை நான் யாருன்னே தெரியாது இல்லைங்களா?
கரெக்டு கரெக்டு.
அவன் எந்த எந்த ஊரில் பிறந்தான், எவனுக்கு பிறந்தான், அவன் கேரக்டர் என்ன, அவன் யார், அவன் என்ன படிச்சிருக்கான், எதுவுமே தெரியாது.
யாரு என்ன ஏது
மேனேஜர்ன்ற ஒருதுனால அவனை பார்த்து வணக்க வைக்கிறது, சிரிக்கிறது.
வேற வழி இல்லாம
உன் பொண்டாட்டிக்கு வணக்கம் வைக்கிறது சிரிச்சா என்ன, இல்லைன்னா உன் புருஷனை வணக்கம் வைக்கிறது சிரிச்சா என்ன? காலைல எழுந்துச்சு குட் மார்னிங் சொல்கிறது தப்பு இல்லை, அதுக்குன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை, ப்ராக்டிக்கலாக இருக்கலாம், நான் நடிப்பாக இருக்க தேவையில்லை. ஆனால் நம்ம அங்கே காட்டக்கூடிய இழிப்புகளை இங்கே காட்டிடலாம், அங்கே கேட்கக்கூடிய மன்னிப்புகளை இங்கே கேட்டுடலாம்.
இங்கே கேட்டுடலாம்.
நம்ம வந்து ஏதோ ஒரு மெமோ கொடுக்குறான், நேராக போய் சாரி கேட்குறது இல்லையா? அது மாதிரி பொண்டாட்டிகிட்டே புருஷன்ட்டே சாரி கேட்குறது. இந்த மாதிரி வாழ்க்கையை அடுத்தடுத்த வாழ்க்கையை தள்ளிட்டு போகிறதுக்கு நம்ம ப்ரிப்பேராக இருக்கணும். நம்மளே சுருட்டி கட்டி உள்ளே வைக்கக்கூடாது. நம்ம எப்பயுமே எடுத்து எடுத்து அடுத்தடுத்து புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கான அதுக்காக இந்த சமூகம் வந்து நிறைய புது புது ஆரம்பங்களை தொடங்கி வச்சிருக்கு. அதில் ஒரு துவக்கம் தான் வருடப்பிறப்பு. எனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்குள்ள எந்த சண்டைகள் இருந்தாலும் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் உடனடியாக அவங்களே தப்பு பண்ணியிருக்கட்டுமே, அவங்க உங்களை கத்தி எடுத்து கூட குத்தி இருக்கட்டுமே, தையல் போட்டாச்சுல ஆறிச்சுல, சரி உன்னை கத்தி எடுத்து குத்துற அளவுக்கு நான் வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சுக்க, சாரி அப்படின்னு சொல்லிட்டு பழசெல்லாம் விட்டுட்டு புதிய ஆரம்பத்தை துவங்குவது. இது மாதிரி நன்மைகளை செய்வதற்கு இந்த வருட பொறுப்புகளை பயன்படுத்திக்கலாம். என்ன ராசி என்ன லக்னமாக இருந்தாலும் அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நம்மளுடைய விதி அப்படியே தான் இருக்குது, மாறவே மாறாது. நீங்கள் தெரிஞ்சாலும் மாறாது, தெரியாட்டினாலும் மாறாது. எனவே ரொம்ப போட்டு ஜோ ஜோசியமாக இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி யதார்த்தத்துக்கு வாங்க. நம்மளுடைய விதி பார்த்தாலும் பார்க்கறாலும் நடக்கத்தான் போகுது, அதனால் அதை பற்றி பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. எனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்னை போல் உங்களை போல் எல்லாருக்கும் சிறப்பாக கண்டிப்பாக அமையட்டும்.
நல்லதான் சார், சிறப்பாக அமையணும். ஆக்சுவலாக அதில் ஒரு சந்தேகம் சார். சில பேர் சொல்கிறாங்க இந்த டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கூட்டல் பார்த்தீங்கன்னா ஒன்பதில் வருது. ஸோ இந்த ஒன்பதில் வந்துட்டு நிறைய பேர் இந்த இயரில் யார் யாரெல்லாம் மேரேஜ் எல்லாம் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அதில் ஏதோ நைன் நம்பர் அப்படின்றாங்க. இதெல்லாம் உருட்டா என்னது சார்?
உருட்டு தான் அப்படின்னா எல்லாரும் திருப்பி தாலியை கழட்டிட்டு திருப்பி ஒன்று ஒன்று பண்ணி அப்படிலாம் இல்லைங்க. அதாவது வந்து நான் தான் சொல்கிறேன் இல்லைங்களா, நம்ம எதை செஞ்சாலுமே அதில் நம் நம்ம வந்து உலகத்தினுடைய மையம் இல்லைங்களா. நீங்கள் உங்களுடைய இந்த உலகத்தினுடைய பிரபஞ்சத்தினுடைய மையம் நீங்கள் தான். உங்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் தானே ஹீரோயின் உங்களுடைய லைஃப்பில். என்னுடைய லைஃப்பில் நான் தான் ஹீரோ. என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து அசிங்கமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு இப்போ என்னோட அம்மா என்ன செய்வாங்கன்னா, கேவலமாக இருக்கும், நம்ம கேவலமாக இருந்தாலும் அழகாக சீவி ஒரு ஒரு பொட்டு வச்சு எண்ணெயெல்லாம் சீவி அழகாக சீவி டவுசர்லாம் போட்டு சின்ன பிள்ளை விளையாட அனுப்புகிறோம் இல்லைங்களா.
ஒரு போட்டுக்கிட்ட வச்சு
அது மாதிரி நம்மளை நம்மளே நம்ம செய்யக்கூடிய செயல்களை நாமளே பெருமையாக பேசிக்கிறது.
ம்
ஒம்போதில் ஆரம்பித்தா நல்லது, ஒன்பதாம் தேதி கல்யாணம் பண்ண நல்லது, ஒன்பதாவது வருஷத்துக்கு கூட்டுல கல்யாணம் பண்ண நல்லது, இது மாதிரி எதையாச்சும் ஒன்று சொல்லி உருட்டி இதெல்லாம் கூட பிரச்சனை இல்லைங்கிற நான் பாசிட்டிவ் தானே சொல்லிக்கிறாரு.
உருட்டி தள்ளுறது. ம்
இப்போ நிறைய பேர் நெகட்டிவாக சொல்கிறாங்கன்னா அவங்கள அந்தால தூக்கி போட்டு அடுத்த வேலைக்கு போங்க.
ம்
நான் சொல்கிறது நெகட்டிவாக சொன்னால் ஏற்றுக்கலாம். நான் சொல்ல வந்தது அதான். இப்போ உங்களுக்கு இந்தந்த சிம்டம்ஸ் இருந்தால் இந்தந்த நோய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, டாக்டரை பாருங்கன்னு சொல்கிறது நெகட்டிவ் கிடையாது, அறிகுறி.
ஆமாம், அது வந்து ஒரு அறிகுறி, இன்ட்டு கொடுக்குறாங்க.
அதை வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து எச்சரிக்கை கொடுக்குறாங்க, இல்லைன்னா வந்து உதவி செய்கிறாங்க. இது மாதிரி சொன்னால் போய் தப்பு இல்லை, சரிங்களா? என்ன பொதுவாக இந்த உங்கள் பேரா, இந்த தெருவில் இருக்கிறீங்களா, இத்தனா நம்பர் வீடா, இன்ன ராசியா, உங்களுக்கு இந்த நோய் வரும்னு சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்காதீங்க, அதை நினச்சி பயப்படாதீங்க. ஒருவேளை பயமாக இருந்துச்சுன்னா என்ன செய்யலாம்? எனக்கு வந்து ஏதோ ஒரு நோய் இருக்குன்னு பயமாக இருந்துச்சுன்னா உடனடியாக யாராச்சும் உங்களை பயமுறுத்திட்டா, இப்போ இன்றைக்கி காலையில் ஒரு கஸ்டமர், சார் எனக்கு வந்து நான் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அந்த பொண்ணை வந்து பேசி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, ப பன்னெண்டு வருஷமாக லவ் பண்ணுறோம், பேசி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் அந்த பொண்ணுடைய செல்ஃபோன் எடுத்து பார்த்தேன், நிறைய பேர்த்துட்டு சாட் பண்ணிக்கிட்டு இருக்கு. கல்யாணம் பண்ணலாமா வேணாமான்னு கேட்குறான். சரிங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பொண்ணுக்கு ஏதாச்சும் உடம்பு பிரச்சனையாக இருக்குது, செய்யலாமா வேணாமான்னு கேட்டால் அவர் என்ன செய்யலாம், டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணு, இல்லைன்னு சொன்னால் செஞ்சிடலாம். இப்போ அவனுக்கு பிரச்சனை மன பிரச்சனை, இதை சரி பண்ணவே முடியாது.
ம் ரொம்ப கஷ்டம் சார்,
அப்போ விட்டுட்டு வேறு பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க. ஏன்னா இந்த பிள்ளை நல்ல பிள்ளையாகவே இருந்தாலும் நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பையனை பார்த்து சிரித்து பேசுச்சுன்னா உனக்கு வேலை பார்க்க முடியாது வாழ்க்கையில்.
சந்தேகம் இருக்கும்.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நிறுத்திடு. உனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா இதை பற்றி யோசிக்க தேவையில்லை. அந்த அதை பற்றி என்கிட்ட கேட்டிருக்கவே மாட்டேன். நீ ஆழமாக அதை நம்புறதுனால தான் என்கிட்ட ஒரு க ஒரு க புக் பண்ணி ஒரு ஸ்லாட் புக் பண்ணி எனக்கு காசு கட்டி கேட்குற. என்னுடைய அட்வைஸ் விட்டுரு. ஏன்னா வாழ்க்கையில் மைண்டு தான் வந்து வாழ்க்கை, மனம் தான் வாழ்க்கை.
ம்
நான் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. என்னுடைய மனம் தான் வாழ்க்கையாகவே நம்ம பாவிச்சுக்கிட்டு இருக்கோம். உனக்கு அதை பற்றி அவேர்னஸ் இல்லாத போது இதுக்குள்ளேயே நீ மாட்டிக்கிட்டு இருப்ப.
ம்
ஸோ விட்டுரு, வேறு பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ண சொல்ல வேண்டியது. அப்போ என்னென்னா மனசளவில் நம்ம லாக் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் மீண்டு வர முடியாது.
ம் அது சரி.
அப்போ மனசளவில் யாரையுமே லாக் பண்ண அளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப சென்சிட்டிவாகவோ வீக்னஸாகவோ இருக்காதிங்க.
ம்
ஒருவேளை ஒரு ஜோசிக்காரன் அவங்களை குழப்பிட்டான்னா உடனடியாக அந்த ஜோசிக்காரன் ஃப்ராடுன்னு சொல்லிட்டு அடுத்த வேலைக்கு போயிடுறது பெட்டர். பாசிட்டிவாக சொன்னாங்கன்னா அவர் சூப்பரான ஜோசிக்காரன்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் மோடுக்கு போயிடுறது பெட்டர். நெகட்டிவாக சொல்கிறாங்கன்னா அதுக்கு ஏதாச்சும் லாஜிக்கோட சொல்கிறாங்கன்னா அந்த லாஜிக் உங்களுக்கு ஒத்து வந்துச்சு, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால் அந்த நெகட்டிவை சரி பண்ணுறதுக்கான சோர்ஸுகளை தேடுங்க.
ம்
அவ்வளோதானே தவிர எதை வாழ்க்கையை சரி பண்ண முடியாது. பாசிட்டிவாக அவர் சொன்னாலும் நெகட்டிவாக சொன்னாலும் உங்களோட லைஃப் எப்படி போகுதோ அப்படி தான் போக போகுது. எனவே இந்த சம்திங் இந்த வருஷ பிறப்பு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்குறது தான் அப்படின்ற அளவில் மட்டும் இதை எடுத்துக்கங்க. ரொம்ப போட்டு
கல்யாணத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
கல்யாணம் அப்படிங்கிறது வந்து தேவை.
ம்
எதுக்காக தேவை அப்படின்னா நம்ம ச நம்ம வந்து ஒரு மிருகங்கள்ல இருந்தே போயிடுவோம். பொதுவாக உங்களுக்கும் சரி எனக்கும் சரி, அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரி, ரெண்டு பேருக்குமே தனது சந்ததியை விருத்தி செய்வது தான் தொழில்.
பெண்ணுக்கும் ம்
இது ஆண் மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, விலங்குகளும் எதற்காக முற்படுது அப்படின்னா, ஏன் வந்து மானுக்கு அவ்வளோ அழகான கொம்புகள் இருக்குது?
தெரியலையே, கடவுள் படைச்சு படைப்பா
கடவுள் படைச்சதான், நம்மளே படைச்சதான். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, கொம்புகள் வந்து எதிர் எதிராளிகள் அல்லது தன்னை வேட்டையாடக்கூடிய மிருகங்கள்ட்ட இருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்குன்னுவாங்க.
காப்பாத்திக்கிறதுக்கா?
அப்போ ஏன் பெண்களுக்கு அது இல்லை?
ம்
பெண்மானுக்கு ஏன் கொம்பு இல்லை? ஆண்மானுக்கு மட்டும் ஏன் கொம்பு இருக்குது?
ஆமால,
அப்போ பெண்கள் பெண்மான்கள் காப்பாற்றாதா? அது அப்படி செத்து போயிடணும்னு படைச்சிருக்கா அப்படின்னா எல்லா விஷயங்களையும் பாருங்கள், முரட்டு கொம்பாக இருக்கும் மாட்டுக்கு, காளை மாட்டுக்கு.
ஆமா,
பசுவுக்கு வந்து சிந்த சிந்த கொம்பாக இருக்கும்.
சாந்தமா இருக்கும். ஏன் சார் அப்படி?
அப்போ வந்து அப்படின்னா அது அதுக்கு இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதாவது வந்து ஒரு ஆண் தன்னுடைய இணையை சேருவதற்கு ஒன்றாறு ஆண் வரும்போது அவனை அடித்து காலி பண்ணிட்டு தன்னுடைய இணையை சேருவதற்கான போராட்டங்கள் தான். அதனால தான் டிஸ்கவரி சேனல், நேஷனல் ஜியோகிராஃபி போனீங்கன்னா மேட் பண்ணுறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு ஆம்பளையும் சண்டை போட்டு எல்லாத்தையும் சாவடிச்சுட்டு ஒரு ஆண் வரும் இல்லைங்களா?
ம்
மானாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, குதிரையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் யானை பெரிய அளவில் டமால்னு வந்து முட்டி பெரிய அளவில் சண்டை போட்டு தந்தமெல்லாம் உடஞ்சி ஏதாச்சும் ஒரு ஆணை ஜெயிக்கும்.
ம்
அந்த ஜெயிச்ச ஆணை அந்த பெண்ணை மேட் பண்ணிட்டு போகும் இல்லைங்களா?
ஆமா.
இப்போ இதே தான் மனிதர்களுக்குள்ளேயும். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இதில் நிறைய விலங்குகள் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னால் அந்த பெண்ணு அந்த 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 பெண் விலங்குகள் கர்ப்பமாக இருந்துச்சு, இல்லைன்னா குழந்தை பிறக்கக்கூடிய சான்ஸ் இருந்துச்சுன்னா அதை கழிச்சிட்டு தான், இல்லைன்னா அழி அழிச்சிட்டு தான் வந்து சேரும் அப்படிங்கிறாங்க.
எப்படிங்க சார் அப்படி?
அது எப்படியோ பண்ணுது. ஓகேங்களா? நிறைய சிங்கங்கள் பார்த்தீங்கன்னா மேட் பண்ணி குழந்தை பிறந்த உடனே, குட்டி பிறந்த உடனே இந்த சிங்கங்கள் வந்து ஆண் சிங்கங்களுக்கு தெரியாத இடங்களுக்கு கூட்டு போயிருமா.
ம்.
ஏன்னா அந்த ஆண் சிங்கங்கள் வந்து அந்த குட்டியை சா கடிச்சு சாவடிச்சுட்டு இது மேட் பண்ணுங்கிறாங்க.
ஓ,
ஓகேங்களா? கரடிகளும் இப்படி தான் செய்யுது. காரணம் என்னன்னா, இது நான் சொல்கிறத கொஞ்சம் பேசிக்காக புரிஞ்சுக்குங்க. ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு ரெண்டு பேத்துக்குமே தனது சந்ததியை தான் வளர்க்க வேண்டும் என்ற ஆசையில் இது வந்து க ஒரு ஒரு உள்ள ஒரு ரத்தம் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு.
ஒரு ஆசை இருக்கு. ம்.
ஏன்னா நம்ம அதுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கோம். சந்ததி விருத்திக்காக தான் அந்த உலகம் முழுவதும் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து பிறக்கக்கூடியது தனது சந்ததியாக இருக்கணுன்றதுல கான்சியஸ் இருக்குது. அப்போ ஒருவேளை நான் பெண்ணாக இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை கண்டிப்பாக என்னுடைய இதாக தானே இருக்கணும், என் வயிற்றுல தானே பிறக்குது, மாற்று கருத்தே கிடையாது.
ஆமா ஆமா, ஜீன் ஆமா.
அப்போ பெண்களுக்கு இதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம்.
நான் சொல்கிறது புரிஞ்சுட்டிங்களா?
ஓ,
ஏன்னா அது அந்த குழந்தை அந்த அந்த நபருக்கு பிறக்கக்கூடியது யாருடைய குழந்தை அப்படின்னா அந்த பெண்ணுடைய குழந்தை. வேற ஒரு குழந்தைய அந்த பிள்ளைனால பெற்றுக்க முடியாது. அப்படிங்கிறப்ப எல்லா பெண்களும் இதே மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா அது பிறக்கக்கூடியது அவங்களுடைய குழந்தை தான். யாரோட மேட் பண்ணா என்ன,
அது கரெக்டு, அவங்களோட சன்னதி தானே,
அவங்களுடைய சந்ததி தான். உலகத்தில் வந்து நம்ம தான் வந்து இவங்களுக்கு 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 இவங்களுன்னு வச்சிருக்கோம். மிருகங்கள் என்ன இருக்குது, யார்கிட்ட போனாலும் அவங்களுடைய சந்ததி தான் அவங்க பெற்றெடுக்க போகிறாங்க.
அதுங்களுக்கு நோ ரெஸ்ட்ரிக்ஷன்.
அதனால பெண்களுக்கு இதில் பிரச்சனை இல்லை. ஆண்களுக்கு அது தன்னுடைய சந்ததியான்றதுல எப்பயுமே சந்தேகம் இருக்கும். அதனால என்ன செய்யணும்னா அந்த சந்ததியை வேற சந்ததியாக மாற்றாமல் இருக்கிறதுக்கு பாதுகாத்துட்டே இருக்கும்.
ஓ,
அது ச அது அந்த பெண்ணை வந்து பாதுகாத்து பத்திரமா வச்சுக்கிட்டே இருக்கும் எப்பயுமே. ஏன்னா சந்ததி வந்து யாருடைய சந்ததியாக இருக்கணும்னா அதோட சந்ததியாக இருக்கணுன்றதுல அதுக்கு ரொம்ப கான்சியஸாக இருக்கும், விழிப்புணர்வாக இருக்கும்.
அதோடது
ஒருவேளை இந்த மேட் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு விலங்கு வந்து மேட் பண்ணால் அந்த சந்ததி பிறந்தாலும் அது கொண்டு வந்து சந்து.
குன்றும்
ஓகேங்களா? ஏன்னா அது வந்து தன்னுடைய சந்ததியை தான் வளர்க்கணும். இதே குணம் தான் யாருக்கு இருக்குது?
மனுஷனுக்கும் இருக்கு.
மனுஷனுக்கு இருக்குது. அதனால தான் ஆண்கள் வந்து பெரும்பாலும் பெண்களுக்கு கற்பம் வச்சாங்க. நிறைய பேர் ஆண்களுக்கு கற்பு இல்லையா பெண்களுக்கு கற்பு இல்லையான்னு கேட்டதெல்லாம் வந்து புரியாமல் கேட்கறது.
ம்.
பெண்களுக்கு ஏன் கர்ப்பம் வச்சாங்கன்னா பெண்கள் வந்து எப்பயுமே அவங்களுடைய குழந்தை தான் பெற்றுக்குவாங்க.
ம்.
சரிங்களா? அதனால அவங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஆனால் ஆண்களுடைய குழந்தை இவனுடைய குழந்தையா இருக்கணுன்றது இவன் க கவனமாக இருக்கிறான். அதனால பெண்களுக்கு கற்பை வச்சு நீ அங்கேயும் போயிடக்கூடாது, அப்போ எங்கிட்டே இருக்கணும், என்கிட்டயே வளரணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிஸ்டம் வரும்போது இது வந்து ஒரு மணி விலங்குகளாக மாறும் பொழுது இதே மாதிரியே குழந்தையை சாவடிக்கிறது, இணை சேர்றது. இப்போ நிறைய பழைய க இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ராஜா போய் கைப்பற்றின உடனே ஃபஸ்ட்டு அவர் வந்து அந்த புறத்தை தான் கைப்பற்றுவாராம்.
ஆ ஆ.
கைப்பற்றி மொத்தத்துக்கு அள்ளி கூட்டு வந்துருவாருங்க. அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் குழந்தைகள் எல்லாம் சாவடிச்சுட்டு வந்துருவாருங்கிறாங்க. ஏன்னா அது அடுத்தவனுடைய வாரிசு.
வாரிசு
ஓகேங்களா? இந்த பிரச்சனை எல்லா இடத்துலையும் சமூகத்தில் இருந்துச்சு. நிறைய பேர் நம்மளோட நம்ம என்ன நினைக்கிறோம்னா நம்மளுக்கு இந்த சிட்டி சிட்டிக்குள்ளேயும் இந்த டிவிலையும் இந்த செல்ஃபோன் ஸ்க்ரீன்லையும் தெரியுறதான் உலகம்னு நினைக்கிறோம். இது வந்து ரொம்ப சொற்பமானது.
மைன்யூட்டு.
ஆமாம், பெருசாக விலை பரவி கிடக்கு கிராமங்களில், நகரங்களில். கண்ணுக்கு தெரியாத ஒரு கிராமம். இங்கேருந்து அப்படியே ஜூம் பண்ணி போங்க குஜராத் பக்கத்தில், அப்படி இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி போங்க, ரொம்ப குக்கிராமம். அந்த ஊருக்கு சைக்கிள் கூட போகாதுன்ற மாதிரி ஒரு கிராமம். அஞ்சு வீடு தான் இருக்குது. அங்கே ஒரு காதல் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு சண்டை நடக்குது இல்லையா, அங்கே அந்த பெண்ணுக்கு ரெண்டு பேர் காதலுக்கு சண்டை போடுறான் இல்லையா, அந்த பெண்ணை ஒருத்தன் கரெக்ட் பண்ணுறான் இல்லையா. இப்போ எல்லா நாடுகளிலும் எல்லா ஊர்லேயும் இது நடந்துகிட்டே இருக்கும்போது இந்த பெண்களை ஆண்கள் எப்பயுமே கவர் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா தன்னுடைய விதைகளை விதைப்பதற்கு நிலங்கள் இவருக்கு தேவை. அந்த விதைச்ச விதை வளரும் பொழுது அது என்னுடைய விதையாகவே வரணுன்ற அவசியம் அவனுக்கு இருக்குது. அதனால இவன் பெண்ணை பாதுகாக்க வேண்டிய அவசியத்துக்குள்ள தள்ளப்படுறான். அப்போ இதை சமூகத்தில் நானும் கஷ்டப்படுறேன், பக்கத்தில் இருக்கவங்க கஷ்டப்படுறேன்றப்ப நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு சிஸ்டத்தை டெவலப் பண்ணிக்குவோம். உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், சரிதான் இல்லைங்களா?
அதுதான் கல்யாணமா?
அதுதான் கல்யாணம்.
ஓ.
சிம்பிள்.